வணக்கங்கள் ஆறாம் வகுப்பில் இருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள கண்டறிந்தவர்கள் யார் யார் என்ற தலைப்பில் விஞ்ஞானிகளை பல்வேறு வினாக்கள் மூலமா பார்க்க வரும் அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அருகில் பெல்ட்ஸ் மூலம் கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் வாங்க ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை கண்டறிந்தவர்கள் யார் யார் என்ற வினாக்களை பார்ப்போம் ஒன்றாவது வினா செல்லை கண்டறிந்தவர் யார் ராபர்ட் கோக் செல்லை கண்டறிந்தவர் ராபர்ட் கூ ரெண்டாவதுனா உட்கருவை கண்டறிந்தவர் யார் ராபர்ட் ப்ரௌன் உட்கருவை கண்டறிந்தவர் யார் ராபர்ட் பிரவுன் மூன்றாவது கூழ்மத்துகளின் தொடர் ஒழுங்கில்லா இயக்கம் பிரவுனியன் இயக்கம் என்ற பெயர் அதை கண்டறிந்தவர் யாருன்னா ராபர்ட் பிரவுன் கூழ்மத்துகளின் தொடர் ஒழுங்கில்லா இயக்கம் பிரவுனியன் இயக்கம் என்ற பெயர் இதை கண்டறிந்தவர் யாருன்னா ராபர்ட் பிரவுன் நாலாவது வினா புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் யார் பர்கின்ஸ் புரோட்டோ பிளாசம் என பெயரிட்டவர் பர்கின்ஸ் அஞ்சாவது இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் யார் சார்லஸ் டார்வின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் சார்லஸ் டார்வின் அடுத்து ஆறாவது வினா எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்தவர் எர்னஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்தவர்கள் எர்னஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் நல் ஏழாவது எய்ட்ஸ் வைரஸ் கிருமியை கண்டுபிடித்தவர் மற்றும் பிரித்தவர் யார் யார் ராபர்ட் கேலோ மற்றும் மார்ட் கீனியர் எய்ட்ஸ் வைரஸ் கிருமியை கண்டுபிடித்தவர் மற்றும் பிரித்தவர் யார் யார்னா ராபர்ட் கேலோ மற்றும் மான்கிட் கீனிய எட்டாவது பாக்டீரியாலஜியின் தந்தை யார் ஆண்டவன் லூவன் ஹாக் தந்தை ஆண்டவன் லூவன் ஹாக் ஒன்பதாவது ரோபோவின் தந்தை யார் ஐசக் அசிமோ ரோபோவின் தந்தை ஐசக் அசிமோ பத்தாவது நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை மூன்று வகைகளாக பிரித்தவர் யார் வார்மிங் நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை மூன்று வகைகளாக பிரித்தவர் வார்மிங் பதினோராதுனா தாவரங்களுக்கு உணர்வு உண்டு என்று கருவியை கண்டுபிடிக்கலாம் இத கண்டறிந்தவர் யார் போஸ் தாவரங்களுக்கு உணர்வுண்டு என்பதை கிரைசோகிராஃப் கருவி மூலம் கண்டறியலாம் அதை யார் பன்னெண்டாவது ஐந்துலக வகைப்பாட்டை கொடுத்தவர் ஆர்கெச் விட்டேக்கர் பதிமூன்றாவது விலங்கியலின் தந்தை யார் அரிஸ்டாட்டில் விலங்கியலின் தந்தை அரிஸ்டாவதுனா மருத்துவத்தின் தந்தை யார் ஹிப்போகிரட்டஸ் கிரெட்டஸ் மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிரட்டஸ் கிரெட்டஸ் பதினஞ்சாவது என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார் ஜான் ரே சிட்டினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஜான் ரே அடுத்து பதினாறாவது டிஎன்ஏ அமைப்பு பற்றி கூறியவர் யார் வாட்சன் அண்ட் கிரீக் டிஎன்ஏ அமைப்பு பற்றி கூறியவர் வாட்சன் அண்ட் கிரீக் பதினேழாவது வினா இருச்சொல் பெயரிடும் முறையை அறிமுகம் செய்தவர் யார் காரலஸ் லெனேயஸ் இருச்சொல் முறையை அறிமுகம் செய்தவர் காரலஸ் லினேயஸ் பதினெட்டாவது வினா வெண்மை புரட்சியின் தந்தை யார் வர்கீஸ் குரியன் வெண்மை புரட்சியின் தந்தை வர்கீஸ் குரியன் பத்தொன்பதாவது நாள் தேனிகளின் விளக்கத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர் யார் கார்ல்ஸ் வான்ஸ் நடன அசைவு விளக்கத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர் யார்னா கார்ல் வான் வான்ஸ் இருபதாவது உடல் செயலியல் என்ற துறையை முதன் முதலில் உருவாக்கியவர் யார் கிளாட் பெர்னால் உடல் செயலியல் கண்டத்துறையை முதன் முதலில் உருவாக்கியவர் கிளாட் பர்னர் இருபத்தி ஓராவது வினா நுரையீரல்களின் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் யார் மார்சலோ மால்பீஜி இந்த பூச்சிகளில் ரத்த ஓட்டம் எப்படியெல்லாம் இருக்குதுன்னா தம் மால்பீஜியன் உறுப்பு வழியாக தான் இருக்கும் அதை கூட கண்டுபிடிச்சவர் யாருன்னா இவர்தான் நுரையீரல்களின் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் மார்சலோ பாக்டீரியா மரபு பொறியியல் மூலம் மாற்றி எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் சக்கரவர்த்தி சூடமானஸ் பாக்டீரியாவை கொண்டு மரபு பொறியியல் தத்துவத்தில் கடலில் விழக்கூடிய எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் யார்னா டாக்டர் அனந்தமோகன் சக்கரவர்த்தி இருபத்தி மூன்றாவது நாள் இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் யார் வில்லியம் ஹெர்வி இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் யார்னா வில்லியம் ஹெர்வி இருபத்தி நான்காவது நாள் உடல் பயன்பாடு பற்றிய விதியை கூறியவர் யார் ஜீன் பாப்டிஸ் லாமார்க் உடல் பயன்பாடு பற்றிய விதியை கூறியவர் யார்னா ஜீன் பாப்டிஸ் லாமார்க் அதாவது ஒட்டகம் தனக்கு தேவையான உணவு மரக்கிளையிலேருந்து கழுத்தை தாவி தாவி தின்னதுனால அதை கழுத்து நீண்டதாக சொல்லக்கூடியது இந்த உடல் உறுப்பு பயன்பாடு பற்றிய விதியில் ஒன்று இதற்குரியவரையாருனா ஜீன்ஸ் பாக்டிஸ் லாமர்க் இருபத்தஞ்சாவதுனா தடுப்பூசி என்னும் சொல்லை உருவாக்கி தடுப்பூசி கொள்கையை வெளியிட்டவர் யாருன்னா எட்வர்ட் ஜன்னர் தடுப்பூசியை கண்டுபிடிச்சவரும் அந்த சொல்லை உருவாக்கி அதற்குன்னு கொள்கை யாருன்னா எட்வர்ட் ஜென்னர் இருபத்தி ஆறாவது வினா மலேரியா ஒட்டுண்ணி பெண் அனாப்ளஸ் கொசுன் இருப்பதை கண்டறிந்தவர் யாருன்னா சார் ரொனால்ட் ராஸ் மலேரியா ஒட்டுண்ணி அந்த அனாப்ளஸ் பெண் கொசுவில் தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சவர் யாருன்னா சார் ரொனால்ட் ராஸ் இருபத்தி ஏழாவது வினா பறவை மனிதன் என அழைக்கப்பட்டவர் யார் டாக்டர் சலீம் அலி பறவை மனிதன் டாக்டர் சலீம் அலி இருபத்தி எட்டாவது வினா செல் கொள்கையை கூறியவர்கள் யாவர் ஜேக்கப் ஸ்வீடன் மற்றும் தியோடர் சலாம் செல் கொள்கையை கூறியவர் யாருன்னா செலிடன் அண்ட் ஜுவான் இருபத்தி ஒன்பதாவது என்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் யார் போர்ட் என்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் போர்ட் முப்பதாவது ஆயுர்வேத மருத்துவத்தை தோற்றுவித்தவர் யார் சரகர் ஆயுர்வேத மருத்துவத்தை தொற்றுவித்தவர் சரக முப்பத்தி வினா ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் யார் லவாய்சி ஆக்சிஜனுக்கு பயிரிட்டவர் லவாய்ஸி முப்பத்தி ரெண்டாவதுனா நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார் டி புஷ்ணன் நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார் டி புஸ்னல் முப்பத்தி வினா மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார் மைக்கேல் பாரடி மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார் மைக்கேல் பாரடி முப்பத்தி நான்காவது வினா குவாண்டம் கொள்கையை கூறியவர் யார் மார்க்ஸ் பிளாங் குவாண்டம் கொள்கையை கூறியவர் யாருன்னா மார்க்ஸ் பிளாங் முப்பத்தி அஞ்சாவது வினா மிதத்தல் விதியை கூறியவர் யார் ஆர்குமிடிஸ் மிதத்தல் விதியை கூறியவர் ஆர்குமிடிஸ் நண்பர்களே இந்த வினாக்களை ஒரு முறைக்கு இருமுறை படிச்சீங்கன்னா போதும் நிச்சயமா இரண்டு விஞ்ஞானியோட பேரையோ இல்லை கண்டுபிடிப்பையோ தெருவில் எளிதாக மார்க் வாங்கி எட்டிப்பார் வாங்க முப்பத்தி ஆறாவதுனா இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எனப்படுபவர் யார் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எனப்படுபவர் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் முப்பத்தி ஏழாவது வினா அணு கொள்கைக்குரியவர் யார் ஜான் டால்ட் அணுக்கொள்கைக்குரியவர் ஜான் டால்டன் முப்பத்தி எட்டாவது நாள் எலக்ட்ரான் மற்றும் ஐசோடுப்புகளை கண்டறிந்தவர் யார் ஜே ஜே தாம்சு எலக்ட்ரான் மற்றும் ஐசோடு ஒன்பதாவது புரோட்டான்களை கண்டறிந்தவர் கண்டறிந்தவர் ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் யார் டபிள்யூஹெச் பெய்லீஸ் மற்றும் இஹெச் ஸ்டார்விங் எந்த ஆண்டுன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் இந்த ஹார்மோனுங்கிற சொல்ல அறிமுகப்படுத்துகிறார் நாற்பத்தி ஓறாவதுனா அவினா முலைக்குறுத்து உரை ஆய்வு செய்தவர் யார் எஃப் டபுள்யூ வெண்ட் அவினா முலைக்குறுத்து சோதனை செய்தவர் எஃப் டபுள்யூ வெண்ட் நாற்பத்தி ரெண்டாவதுன்னா தொலைபேசியை கண்டறிந்தவர் யார் அலெக்சாண்டர் கிரகம் பெல் தொலைக்காட்சியை அதை தொலைபேசியை கண்டறிந்தவர் யாருன்னா அலெக்சாண்டர் கிரகம் பெல் தொலை காட்சியை கண்டறிஞ்ச ஜேஎல் பேயாடு நாற்பத்தி மூன்றாவது மின்னோட்டத்தின் காந்த விளைவி கண்டறிந்தவர் யார் ஒயர் ஸ்டெட் ஒயர் ஸ்டெட்னு சொல்லுவாங்க மின்னோட்டத்தின் காந்த விளைவி கண்டறிந்தவர் ஒயர் ஸ்டெட் நாற்பத்தி நாலாவது டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் யார் விரல் ரகை தொழில்நுட்ப முறையினை அறிமுகப்படுத்தியவர் வடிவமைத்தவர் யார் அலக் ஜெப்ரி இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் ஜேடபிள்யூ காரல் பெர்கர் வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ அடுத்து நாற்பத்தி ஆறாவதுனா கதிரியக்க கார்பன் கார்பன் பதினாலு காலமுறையை கண்டுபிடித்தவர் யார் டபிள்யூஎஃப் லிபி இதை வச்சு பழங்கால அந்த பொருட்கள் கிடைக்கக்கூடிய பாறைகள் அதோட வயது கணிப்பை இந்த முறையில் கண்டுபிடிக்கிறாங்க ஏழாவது நாள் உயிர்வெளி தோற்ற விதியை கூறியவர் யார் எர்னஸ்ட் கக்கள் உயிர்வெளி தோற்ற விதியை கூறியவர் என்பது மின்னாற்றலின் விளைவு என்று கண்டறிந்தவர் யார் பெஞ்சமின் பிராங்க்லி தான் இடிதாங்கிய கண்டறிந்தவர் யார் பெஞ்சமின் பிராங்க்லி நாற்பத்தி ஒன்பதாவதுனா ஓம் விதியை கூறியவர் யார் ஜார்ஜ் சைமன் ஓம் ஓம் விதியை கூறியவர் யார்னா சார் சைமன் ஓம் ஐம்பதாவதுனா இந்திய அணுக்கறிவியலின் தந்தை யார் ஹோமி பாபா இந்திய அணுக்கறிவியலின் தந்தை யாருன்னா ஹோமி பாபா இந்த நேரத்தில் நம்ம இந்தியாவோட ஏவுகணை மனிதர் அப்துல் கலாம் அவர்களை சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை நண்பர்களே நம்ம இன்று டிஎன்பிசி டிஎன்இபி போலீஸ் தேர்வு டெட் போன்ற அனைத்து தேர்வுகளுக்கும் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கண்டறிந்தவர்கள் யார் என்ற பகுதியிலிருந்து நிச்சயமா ஒரு வினாக்களோ இரு வினாக்களோ வரும் நன்றி வணக்கம் நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்